அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அ எப்படிண்ணா நம்ம சேனலுக்கு வந்தீங்க?
நான் என்னோட பேர் வந்து என் யுவராஜ். நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி.
ஓகேங்க. ஓகேங்க.
தருமபுரி கிழக்கு மாவட்டம் தருமபுரி கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளராக இருக்கேன்.
அப்படிங்களா?
நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட சின்ன வயசுலேருந்து நான் கேப்டன் தான். கேப்டனை தவிர வேறு யாரையும் நான் தலைவராக ஏற்றுக்கிறது கிடையாது.
நினைவு தெரிந்த நாள்ல இருந்து கேப்டன் தான் பிடிக்கும்.
கேப்டன் தான் தலைவர். அவர் தான் எங்களுக்கு அரசியல் வழிகாட்டி, அவர் தான் எங்களுடைய அரசியல் குருநாதரும் அவர் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
அவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அந்நியார், அந்நியாருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய் பிரபாகரன் அவர்களை பின்தொடர்ந்து நான் பயணிச்சுட்டு வரோம்.
ம். அப்படிங்களா?
இனி வரும் காலங்களில் எங்கள் என் உடலில் உயிர் இருக்கும் வரை தேமுதிக தான், அந்நியார் தான் எங்களுடைய தலைவர், பிரபாகரன் தான் எங்களுடைய வழிகாட்டி.
நன்றி, நன்றிங்கண்ணா. நீங்க இப்ப தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம்,
நூத்துல தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல கேப்டனோட ரசிகரா தான் இருக்காங்க இது வரையுமே.
இது வந்து எதனால வருதுன்னா, இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றிலேயே தன்னுடைய ரசிகர் மன்றமாக இருக்கின்ற பொழுது மாற்றுத்திறனாளிக்குன்னு ஒரு தனி அணிய ரசிகர் மன்றத்திலிருந்து உருவாக்குனது கேப்டன் மட்டும்தான்.
ம். சரி, கண்டிப்பா.
அவருக்கு அடுத்து எந்த ஒரு அரசியல்வாதியாகட்டும், மன்ற நிர்வாகிகளாகட்டும் யாருமே அந்த அணியை உருவாக்குனது கிடையாது.
ம், ம். ம்.
கேப் மாற்றுத்திறனாளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அரசியல் அங்கீகாரம் கொடுத்த ஒரே தலைவர் கேப்டன், ஒரே ஒரே இயக்கம் தேமுதிக மட்டும்தான்.
ம், ம்.
இதை வந்து எப்படி நாங்கள் சொல்கிறோம்னா, கேப்டன் வந்து வருட வருடம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தஞ்சு அவருடைய பிறந்தநாள் விழா வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். ம்.
அப்போது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காது கேளாதோர் பள்ளி இருக்கு. அதுக்கு ம வருடந்தோறும் ஐம்ப ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி கொடுப்பார்.
ம், ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃப்ளவர்ஸ் ஸ்கூல் இருக்குது.
ம்.
அவங்களோடு போயிட்டு பிறந்தநாள் கொண்டாடிட்டு அவங்களோட ஒரு நேர உணவு வந்து சாப்பிட்டுட்டு வருவார். அதே போன்று டிசம்பர் மூணு வந்தால் மாற்றுத்திறனாளிகள் தின விழாவை தலைமை கழகத்திலே கூப்பிட்டு வச்சு கொண்டாடுவார்.
ம். ம், ம்.
நான் வந்து ஒரு ரெண்டு வருஷம் போயிருக்கேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு முறை போனேன்.
எங்கண்ணா போனீங்க?
சென்னை தலைமை கழகத்துக்கே போயிட்டோம்.
கேப்டன் பார்த்துருக்கீங்களா நேர்ல?
கேப்டன் பார்த்துருக்கோம். அவரே பிரியாணி ரெடி பண்ணி அவரே பிரியாணி வர வச்சு சாப்பிட வச்சு எங்களுக்கு.
அவர் கையால நீங்க சாப்பிட்டுருக்கீங்க.
ஆமாம்,
எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல.
ஆ அவர்
அந்நியர் கையால தான் நாங்கெல்லாம் சாப்பாடு வாங்கியிருக்கோம்.
ஆ
நான் வாங்கியிருக்கேன். ஆனா கேப்டன் கையால வந்து வாங்கினதில்ல.
கேப்டன் வந்து அப்போ வந்து இது பண்ணார்.
ம்.
அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அவரே நினைவு பரிசெல்லாம் கொடுத்துருக்காரு.
ம்.
ஸோ அவர் உடல்நிலைக்கு ஆனதுக்கப்புறம் அது கொஞ்சம் விழா எடுக்காமல் போயிட்டாங்க.
ம். ம்.
அந்நியார்கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம், மாற்றுத்திறனாளி அணியின் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
ம். கண்டிப்பா என்னன்னு சொல்லுங்க.
வருடந்தோறும் தலைவர் எப்படி எங்களை கூப்பிட்டு ஒரு கௌரவிச்சாரோ அது மாதிரி அந்நியார் அவர்கள் செய்யணும்னு ஒரு ம ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் கழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பாக இந்த கோரிக்கையை நான் அந்நியாருக்கு கவனத்திற்கு கொண்டு செல்றேன்.
ம். ம். கண்டிப்பா அந்நியார் வந்து யாரையும் எந்த காரணத்துக்காகவும் எப்பயுமே ஒதுக்குறதில்ல.
ஏன்னா தலைவர் இருக்கிற வரைக்கும் அதை செஞ்சாரு.
ம்.
தலைவர் விட்டு போனது எதையுமே அந்நியார் வந்து செய்யாம விடல. தலைவர் எதுல விட்டுட்டு போனாரோ அதுல இருந்து பின்தொடர்ந்து அவர் ஒரு மடங்கு செஞ்சாருன்னா அந்நியார் வந்து இரண்டு மடங்காக தான் அதை இன்னை வரைக்கும் செஞ்சுட்டு வராங்க.
கண்டிப்பா உண்ம நீங்க சொல்றது.
ஸோ இது எங்களுக்கான ஒரு கோரிக்கையை தான் நாங்கள் வைக்கிறோம், அந்நியார்கிட்ட பர்சனல் இப்போ பர்சனலாக வைக்கிறோம்.
ம், ம். ம். ம்.
அதே மாதிரி பொதுக்கூட்டங்கள் மாநாடுகள் நடைகின்ற நடைபெறுகின்ற பொழுது அந்நியார் அவர்களை பார்க்கறதுக்கு மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் வராங்க.
ம். ம், ம், ம்.
அதை நாங்களும் பின்தொடர்ந்து பார்த்துட்டோம்.
ம், ம்.
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, நார்மலாக இருக்கிறவங்களும் நாங்களும் கூட்டத்தில் சிக்கிக்கிறோம்.
கண்டிப்பா.
அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி வெளியே வர முடியாத நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அது அந்நியார்கிட்ட நான் வைக்கிற இன்னொரு கோரிக்கை என்னன்னா, ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடோ அல்லது ஒரு மாவட்டத்துக்குள்ள அந்நியார் அவர்களோ தம்பி அவர்களோ வருகின்ற பொழுது மாற்றுத்திறனாளிக்குன்ற ஒரு பகுதி ஒதுக்கி அவங்களுக்குன்னு ஒரு இருக்கை கொடுத்துட்டு அந்நியார் வந்து அவங்கள சந்தித்து ஒரு இரண்டு நிமிடம் அவங்களோட இருந்துட்டு போனாங்கன்னா அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து மாற்றுத்திறனாளி சார்ந்த கழகத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளி நிர்வாகிகளும் மிக்க சந்தோஷப்படுவாங்க.
ம். ம். ம், ம். ம், ம். ம்.
ஏன்னா இது ரெண்டு மூணு முறை எல்லா மாவட்டத்திலும் நான் வந்து எல்லா மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளி அணியை நிர்வாகிகளையும் தொடர்பு கொள்வேன்.
ம், ம்.
அவங்க வந்து எனக்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் சரியாக வரும்னான்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் காலம் வரும்போது சொல்கிறேன்னு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ம். ம், ம்.
இதை வந்து அந்நியார் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நன்றி நன்றியாக இருக்கும்.
ம். நீங்க எந்த ஊருண்ணா? இங்கேருந்து
நான் இங்கே தருமபுரி பக்கம் கிழக்கு ஒன்றியம் செ செமனல்லினா இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும்.
இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்ண்ணா இருக்கும்? பதினஞ்சு கிலோமீட்டருங்களா? நீங்க எல்லா கட்சி மீட்டிங்லையும் நம்ம இதில் கலந்துப்பீங்களா?
நான் தலைவர் இருக்கிறவர் இருக்கின்ற பொழுது ஒரு மாநாடு ஒரு கட்சி நிகழ்ச்சி எதையுமே தடுத்தது கிடையாது.
இல்லை, அதான் இப்படி ஒரு இதில் சூழ்நிலையில் இருக்கீங்க, அதையும் பொருட்படுத்தாமல் நீங்கள் முன்னிறங்கி போயிருக்கிறது பெருமையாக இருக்குது.
தலைவர் வந்து தலைவர் வந்து எங்களுக்கு சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா, முடியாதுன்ற வார்த்தை முட்டாளுக்கு சொந்தமானதுதான் தலைவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு.
ம், அதான் எங்களுக்கு வியப்பாக இருக்குது. எல்லா மீட்டிங்க்கும் போகிறேன்னு சொல்கிறது தான் எங்களுக்கு வியப்பாக இருக்குது.
ஒரு எல்லா மாநாடும் நான் கலந்துக்காத மாநாடு ஒரு சில மாநாடாக தான் இருக்குமே தவிர மற்ற எல்லா நிகழ்ச்சியிலும் தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மக்களுக்காக மக்கள் பணி பன்னெண்டும் பதிமூணுலேயும் மக்களுக்காக மக்கள் பணி போட்டார்.
ம். ம்.
அதில் ஒரு சில மாவட்டத்தை தவிர்த்து மீதி எல்லா மாவட்டத்துலையும் நான் போய் கலந்துருக்கேன்.
கண்டிப்பாக. அப்படிங்களா?
தலைவர்கிட்ட திட்டும் வாங்கியிருக்கோம்.
எப்படி திட்டு வாங்குனீங்க? அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அவர் எதுக்கு சொல்லுவார்னா, ஏன் இப்படி கஷ்டப்பட்டுட்டு வரீங்க, நீ நீங்கள் தனியாக வந்து எங்களை பார்க்கலாம்ல.
ஆ, ஆ.
இல்லை கேப்டன், நீங்கள் உங்களை பார்க்கறதே ஒரு சந்தோஷம்.
இதே வேறு கட்சிக்காரெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க, ஆள் வரணும்னு தான் சொல்லுவாங்க.
எந்த கட்சியிலுமே எந்த கட்சியிலுமே வந்து எங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் இது வரைக்குமே யாரும் கொடுத்தது. அது முதல் முதல்ல செஞ்சவர் கேப்டன் தான். அது அவர் அரசியல் இயக்கத்திற்கு அப்பாற்பட்டு
ம்.
ரசிகர் மன்றமாக இருக்கின்ற பொழுதே அதை செஞ்சார்.
ம், ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நூற்றம்பது நூறு வண்டி பார்த்தீங்கன்னா அவர் சொந்த செலவுலேயே வாங்கி கொடுத்தார்.
ம், ம்.
அது மாற்றுத்திறனாளிக்குன்னு அவர் சொந்த செலவுல வாங்கி கொடுத்தாரு. அதை வந்து நான் எனக்கு தான் முதல்ல பரிந்துரை பண்ணாங்க. அதில் வந்து நம்ம கட்சிக்காரர் ஒருத்தர் இருந்தார்,
உங்களுக்கு தந்தாங்களா அந்த?
அது பரிந்துரை எனக்கு பண்ணாங்க. அப்போ வந்து எனக்கு கவர்மெண்ட்ல வண்டி செலெக்ஷன் ஆயிடுச்சு.
ஆ, ஆ. Okay, okay.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்போ மா அப்போ இருந்த மாவட்ட செயலாளர் இந்த நலமலை ஒன்றியத்துக்கு அந்த பக்கம் தா தாதகாப்பட்டின்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்தார்.
Okay, okay.
அவருக்கு பரிந்துரை பண்ணாங்க
ம். அவருக்கு நீங்க வந்து அவங்களுக்கு குடுத்துர்ற மாரி சொன்னீங்க.
பரிந்துரை பண்ணாங்க.
ம், ம்.
நூறு வண்டி சொந்த செலவில் எந்த அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்களும் இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது.
அதான், அதான்.
அது மாதிரி அது மாதிரி வந்து இயக்கத்தில் வந்து இன்னைக்கும் வந்து தேமுதிக வந்து எல்லாம் தேமுதிக ஓஞ்சி போச்சு ஓஞ்சி போச்சுன்றாங்க.
ஆமாமா. அது
என்ன கேட்டால் தேமுதிக இன்னைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உயிரோ உயிரோட்டமான நிலையில தான் இருக்கு.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேமுதிக பங்கு இல்லாமல் எந்த கட்சியுமே ஆட்சி அமைக்க முடியாது.
கண்டிப்பா.
அது மத்திய அரசா இருக்கட்டும், மாநில அரசா இருக்கட்டும், ஆண்ட கட்சியா இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி தேமுதிகவின் பங்கு இல்லாமல் துளியும் அரசியல் நகர்வு நகராது.
ம். ம். ம்.
அதுக்கு உதாரணம் நான் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம ரெண்டே கட்சி தான் கூட்டணி.
ம். ம்.
பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா AIADMK, தேமுதிக.
கண்டிப்பா.
இருபது ப இருபத்தோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ம்.
ஆனால் வந்து இதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கூட்டணி வச்சாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து பத்து கட்சிகள் இருந்தது.
ம், ம்.
அன்னைக்கு அன்னைக்கு ஓட்டு வங்கி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பர்சன்ட்.
ம், ம்.
அப்போ பத்து கட்சி இருந்தே பத்தொன்பது பர்சன்ட் தான் வாங்கியிருக்காங்க. இப்போ ரெண்டு கட்சி தான் இருக்கு, ரெண்டு கட்சி தான் இருக்கு. ரெண்டு கட்சிக்கு இருபத்தோரு பர்சன்ட்.
ம். ம்.
அதுல தேமுதிகவுடைய வாக்கு வங்கி கணக்கு போட்டீங்கன்னா ஆறு பர்சன்ட் வரும்.
ம்.
அன்னைக்கு நம்ம தனித்து நின்றிருந்தாலே ஆறு பர்சன்ட் ஓட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கியிருக்கலாம்.
கண்டிப்பா. ம்.
இது வந்து யாருக்கும் தெரியாது. நம்ம கூட்டணி வைக்கணும் கூட்டணி வைக்கணும்னு தான் சொல்றாங்க. அந்த கூட்டணி இன்னும் ஒன்று வந்துட்டா தேமுக தேமுதிக தொண்டர்கள் கடைகோடி தொண்டன்லேருந்து மேல்மட்ட நிர்வாகிகள், நடுநிலை மேல்மட்ட நிர்வாகிகள், நடுநிலை நிர்வாகிகள் வரைக்கும் ஒரு ரூபாய் பலன் எதிர்பார்க்காம நான் இந்த நிலைமையிலே ஓட்டுக்காக கேட்டு நானும் நாங்களும் பண்ணியிருக்கோம், சப்போர்ட் பண்ணியிருக்கோம்.
ம். அதுக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்றி. நாங்க வந்து கேப்டன் சார்புலயும், தொண்டர்கள் சார்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி.
ஏன்னு கேட்டீங்கன்னா அந்நிய இது வந்து நாங்கள் பண்ண செஞ்சது.
ம்.
இதை வந்து முழுமையாக ஆராய்ச்சி செஞ்சாங்கன்னா தேமுதிகவினுடைய இந்த ஊடகத்தில் பேசுகிறாங்க இல்லையா, தேமுதிக செத்து போச்சு, பத்திரிகையாளர் மணிக்கு இந்த பேட்டியின் வாயிலாக நான் ஒரு இதை கொடுக்குறேன், தேமுதிக செத்து போச்சுன்றீங்க.
ம். ம். ம்.
அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு கூட்டணி தான், ரெண்டே ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சி. அன்னைக்கு வந்து இருபத்தோரு பர்சன்ட் வாக்கு வங்கி எதனால் வந்தது, எப்படி வந்தது என்று ம மணி அவர்கள் சற்று சிந்தித்து பார்த்து யோசனை செய்து பேச வேண்டும்.
ம். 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 கண்டிப்பா.
நம்ம டிபேட்ல உட்காந்துட்டோன்றதுக்காக பேசக்கூடாது. தேமுதிக இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சட்டமன்ற ஏரியாவிலையும் தேமுதிக கொடி பறக்காத இடமே இருக்காது.
அதே மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எல்லா ஊர்லேயுமே கிளை செயலாளரும் இருப்பாங்க. இல்லாத பல ஆட்ட கட்சிங்களுக்கு கூட கிளை செயலாளர் இல்லாத இருப்பாங்க.
என்ன
நம்ம கட்சிக்கு ஊர் ஊருக்கு தொண்டர்கள் இருக்காங்க. கிளை செயலாளர் முதல் கொண்டு அனைவருமே இன்னும் அதில் நீடித்து தான் இருக்காங்க.
நீடித்தான் இருக்காங்க. என்ன ஒரு காரணம்னா, எல்லாம் ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் பொருளாதாரத்தை செலவு பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்காக எல்லாம் ஒதுங்கி இருக்காங்க.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது உண்மையிலே அவங்களுக்கெல்லாம் ஒரு சல்யூட் தான் சொல்லணும். எப்படின்னு பார்த்தா அதுதான் கேப்டனோட கட்சி. ஏன்னா வந்து பணம் சம்பாரிச்சுட்டு பெரிய ஆளா பெரிய ஆளாகிற கட்சி நம்ம கேப்டன் கட்சி இல்லை. வந்து மக்களுக்கு வந்து செஞ்சுட்டு போ.
மக்க அது செஞ்சதுனால அதே மாதிரி அனைத்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு சின்ன குறை இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, மூத்த நிர்வாகிகள், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தாங்களா மூத்த நிர்வாகிகள், அவங்கள வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடுறாங்க.
ம். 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 ம்.
அவங்கள ஒருங்கிணைச்சு நம்ம கிளைக்கழகங்கள் தோறும் ஒரு ஆய்வு கூட்டம், அந்நியார் வந்து உத்தரவின் பேரில் ஒரு ஆய்வு கூட்டம் போட்டு, ஒரு அதாவது கிளைக்கழகங்கள் தோறும் ஒரு ஆய்வு கூட்டம் போடணும்.
கண்டிப்பா. ம்.
ஆய்வு கூட்டம் போட்டு அந்த கிளைக்கழகத்தில் நிர்வாகிகளுடைய நிறை என்ன, குறை என்னன்னு நம்ம ஆராய்ஞ்சி
ஃபஸ்ட்டு கட்சி தொடங்கும் போது யார் யார் உள்ளே இருந்தாங்க அப்படின்றவங்க வரையும் பேசி உள்ள கூப்பிடணும்.
யார் யார் உள்ள இல்லை உள்ள கூப்பிட்டு ஒதுங்கி இருக்கவங்கள அரவணைச்சு நம்ம பண்ணா இப்போ கிளை கழகம் அடுத்து ஒன்றிய கழகத்தில் ஆய்வு பண்ணணும்.
ம். ம்.
இப்போ இந்த இப்போ இருக்கிற ஒன்றிய செயலாளர் பத்து வருஷமா இருக்காரா, அவரால் முடியலையா, அவரை வந்து உடனே நம்ம பதவியிலேருந்து எடுத்துடக்கூடாது.
ம். ம். கண்டிப்பா.
அவர் வந்து அவர்கிட்ட ஒரு ஆலோசனை பண்ணணும். இப்போ ஒரு ஒன்றிய செயலாளர் மாத்திரம்னா அவர்கிட்ட ஒரு ஆலோசனை பண்ணி, இது மாதிரி நீ இத்தனை வருஷம் இருக்க, அடுத்து இளைஞர்களுக்கு ஒரு வழி விடுங்க.
ம். ம்.
ஏன்னா இனி வரும் காலம் இளைஞர் காலம், இளைஞர்களுக்கு வழி விட்டு அந்த மூத்தவர்களையும் அரவணைச்சு பண்ணி நம்ம அரவணைச்சு போனால் தமிழ்நாடு முழுவதும் தேமுதிக மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஆறில் எப்படி கேப்டன் எழுச்சி பெற்றாரோ அதே எழுச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் நிச்சயமாக வெற்றி பெற முடியும்.
ம். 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 கண்டிப்பாண்ணா. இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்மளுடைய கேப்டன் உருவத்தில் நம்மளுடைய குட்டி கேப்டன் இருக்கார் பார்த்தீங்களா, அப்படியே அசல் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அப்படியே உருவாயிட்டாரு.
ஆ ஆ
அந்த பழைய நிர்வாகிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து நம்ம கூப்பிடவே தேவையில்லை. நம்ம கேப்டன் சின்ன கேப்டன் இருக்காரு பாருங்க, அப்படியே கேப்டன் எப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்தாரோ அது மாதிரி ஒரு ரவுண்ட்ஸ் வந்தாருன்னா வச்சுக்கோங்க, எல்லாருமே வந்துடுவாங்க திரும்ப உள்ள.
நிச்சயமாக நிச்சயமாக இளைய கேப்டன் அவர்களுக்கு இளைஞரணி செயலாளர் பதவியும் கொடுத்து அவரை வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய வைக்கணும்.
ம், ம்.
த தலை இப்போ சின்ன கேப்டன் வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போட்டோம். அந்நியார் அவர்கள் தலைமை கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகிட்டலாம் எப்படி வேலை தேர்தல் பணியாற்றணுன்ற ஒரு ஆலோசனை மட்டும் கொடுத்தாங்கன்னா போதும்.
ம், ம். ம்.
அதே மாதிரி அந்நியார் அவர்கள் வந்து இனி வரும் காலங்களில் மாவட்டந்தோறும் ஒரு கள ஆய்வு நடத்த வேண்டும்.
கண்டிப்பா.
அந்த கள ஆய்வு ப நடத்தி அந்த கள ஆய்வில் நிர்வாகிகளுடைய மனநிலை என்ன, நிர்வாகிகள் ஏன் இப்படி சோர்ந்து போறாங்க, என்ன காரணம் என்ற ஆய்வு செய்து அந்நியார் அவர்கள் அதுக்கு தக்கவாறு முடிவை எடுத்து பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்நியார் அவர்கள் முதலமைச்சர் அரியணை ஏறுவதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்கு.
ம். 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 கண்டிப்பா இருக்கு. அதுக்கான உழைப்பு தொண்டர்கள் தயாரா இருக்காங்க.
தொண்டர்கள் அனைவரும் தயாராக இருக்காங்க. ஏன்னா பொதுமக்களும் நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் இறக்காத முன்பு இறந்த பின்பு நான் அதிகமாக
பொதுமக்களும் நிறைய மாறிட்டாங்க கேப்டன். அதிகமா இன்னும் பொதுமக்கள்லாம் வந்துட்டாங்க இப்ப.
இன்னும் நிறைய பேர் வந்தாங்க. அதே மாதிரி கழகத்தில் வந்து இனிமேல் உறுப்பினர் சேர்க்கை தீவிரப்படுத்த வேண்டும்.
கண்டிப்பா.
அதற்கு வந்து மாவட்ட கழக செயலாளரும் ஒன்றிய கழக செயலாளரும் இணைந்து அவர்களுடைய நிறை குறைகள் என்ன ஆராய்ந்து உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்த வேண்டும்.
கண்டிப்பா நீங்க சொன்னது இதுல என்ன உண்மைன்னா, நான் வந்து உறுப்பினர் கார்டு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வேணும்னு சொல்லி வீடியோ ஒரு மூணு நாலு வீடியோ போட்டேன்.
ம். ம். ம்.
தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களோட கோரிக்கை நூற்றுக்கு நூறு பர்சன்ட் என்னன்னா, ஒருத்தர் கூட இன்னும் எங்களுக்கு உறுப்பினர் கார்டு தரல அப்படின்னு தான் கேட்குறாங்க.
ம்.
கொடுங்க, முன் வந்து கொடுங்க. ஒருத்தர் அதுவும் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து போயிட்டு சென்னையிலே வாங்கிட்டு வந்துட்டேங்க, கேட்டு கேட்டு பார்த்தா சென்னையில வாங்கிட்டு வந்துட்டோம். அவர் எந்த மாவட்டம்னு சரியா தெரியல, சென்னையிலே வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனா என்ன மாதிரி எல்லா தொண்டர்களும் சென்னைக்கு போயிட்டு வாங்குவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
அதை வந்து நான் என்ன சொல்றேன்னா, அந்நியார் வந்து நேரடியாக கண்காணிக்க முடியாதுங்க. அவங்க வந்து ஒரு பொதுச் செயலாளர்.
ம்.
அவ அதற்கு தான் வந்து மாவட்ட கழக செயலாளர் ஒன்று நியமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
ம்.
அந்த மாவட்ட கழக செயலாளர் வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கிற இப்போ எந்த ஒன்றியத்தில் உறுப்பினர் கார்டு இல்லைன்றாங்களோ அந்த ஒன்றிய செயலாளர் அணுகி அவரு அவரை வச்சு அந்த ஒன்றிய செயலாளர் மூலியமா அந்த ஒன்றியத்தில் யார் யாருக்கு உறுப்பினர் கார்டு இல்லைன்றதை ஆய்வு பண்ணி மாவட்ட செயலாளர் வந்து அந்த உறுப்பினர் கார்டை வந்து பெற்றுத்தரணும்.
ம். ம்.
அது வந்து மாவட்ட கழக செயலாளருடைய வேலை.
ம்.
சப்போஸ் அவரால் முடியலன்ற பட்சத்தில் மாவட்ட அவைத்தலைவர், பொருளாளர், மாவட்ட துணை செயலாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஆய்வு பண்ணணும்.
ம். ம்.
ஆய்வு பண்ணி இப்போ இப்போ ஒன்றிய செயலாளர் வந்து இந்த இத்தனை பேர் வந்து உறுப்பினர் கார்டு கேட்குறாங்கன்னு மாவட்ட செயலாளருக்கு பரிந்துரை பண்ணாருன்னா மாவட்ட செயலாளர் தான் அதை வாங்கி தரணும்.
ம்.
இப்போ டைரெக்டாக நம்ம தலைமையில் போய் உறுப்பினர் கார்டு வாங்குறதுக்கு அதுக்கு எதுக்கு மாவட்ட செயலாளர் பதவி, அதுக்கு எதுக்கு ஒன்றிய செயலாளர் பதவி?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அப்போ அந்நியார் வந்து நேரடியாக கண்காணிக்க முடியும். அந்நியாருக்கு வந்து தெரியும் மாவட்டத்தில் இன்னைக்கு என்ன நடக்குது. தமிழ்நாடு முழுவதும் தலைவர் இருந்தப்போ கூட வந்து தலைவர் கூட ஒரு நிர்வாகி ஒருத்தர் தப்பு பண்ணால் போடான்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அந்நியார் வந்து அப்படி இல்லை.
ம்.
அந்நியார் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பெண் ஆளுமை தலைவராக உருவெடுத்துட்டாங்க. இன்னைக்கு அந்நியார் அவர்கள் வந்து ஒரு மாவட்டத்தில் என்னென்ன நிகழ்வு நடக்குதுன்றது வரைக்கும் அந்நியாருக்கு தெரியும்.
கண்டிப்பா. ம்.
அந்நியார் வந்து ஏன் இப்படி, அதுக்கு தான் வந்து நான் என்னுடைய கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, மாவட்டந்தோறும் அந்நியார் தலைமையில் ஒரு கலாய்வு நடத்தணும்.
ம். ம்.
அந்த கலாய்வில் வந்து நீ நீ இப்படி பண்ணுற, நான் அப்படி பண்ணுறேன், மனசில் என்ன இருக்கோ டைரெக்டாக பேசணும்.
ம்.
அதுக்கு வந்து ஒதுங்கி இருக்கிற மூத்த நிர்வாகிகள், மன்ற நிர்வாகிகள் அனைவரையும் ஒன்று ஒருங்கிணைத்து, இப்போ வந்து ஒரு மாவட்டத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு முன்னாள் மாவட்ட செயலாளராக இருக்கார்.
ம்.
இப்போ அவர் வந்து பதவி எடுத்துட்டாங்க.
ம்.
அவரை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. அவருக்கு வந்து என்ன பண்ணணும், ஒரு ஃபோட்டோ பேனர் போடுற இடத்துல போடணும், ஒரு முக்கிய நிகழ்ச்சினா கூப்பிடணும். அதை வந்து நான் என்ன சொல்ல, இனி இனி வருங்கால மாவட்டத்தில் ஆலோசனை கூட்டம் போட்டாங்கன்னா ஏதாவது ஒரு தனியார் மண்டபத்தில் போட்டால் இப்போ அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைச்சு வருவாங்க.
ம். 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 கண்டிப்பா.
இப்போ நம்ம பொதுவான இப்போ மாவட்டத்துக்கு சொந்தமான இடத்துல போட்டோம்னா ஸோ அவர் பதவி எடுத்ததில் கொஞ்சம் மன வருத்தம் இருக்கலாம், திடீர்னு வராமலும் போகலாம்.
ம்.
அதனால் வந்து இனி மாவட்ட ஆய்வு கூட்டம் போடும்போது, மாவட்ட செயற்குழு கூட்டமோ இல்லை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமோ போடும்போது ஒரு சின்ன தனியார் மண்டபம் எடுத்து போட்டு அவர்களுடைய நிறை குறைகள் என்ன, மாவட்ட கழக செயலாளர் நிறை குறைகள் என்னன்னு கேட்டு அதை வந்து முறையாக கலா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ஃபேஸ்புக் அரசியல், வாட்ஸ்அப் அரசியல் தான் போயிட்டு இருக்குது.
ம். ம்.
அது வந்து இனி இனி வரும் காலங்களில் எடுபடாது. ஏன்னா இனி வரும் காலம் இளைஞர் காலம். அதனால மாவட்ட செயலாளர் வந்து நேராக கள அரசியலுக்கு வரணும்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
சரி, சரிங்க.
மாவட்ட செயலாளர் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் இப்போ தருமபுரி கிழக்கு ஒன்றிய எங்கள் ஒன்றிய செயலாளர், ஏப்பா ப பத்து நாளைக்கு ஒரு டைம் ஏப்பா வாப்பா ஒன்றியத்துக்குள்ள ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு மாசத்துல ஒரு டைம் அப்படி எல்லா ஒன்றியத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா தொண்டர்கள் வந்து சரி கட்சியில் நமக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்ற ஒரு ஆர்வத்தில் எல்லாரும் திரும்பி வந்துடுவாங்க.
ம். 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 ம்.
இப்போது மாவட்ட செயலாளர் ஆகட்டும், அதே மாதிரி மாவட்ட செயலாளர் என்ன சூழ்நிலை இருந்தாலும் ஒரு தொண்டர் அவங்களுடைய ஒரு தாயாரோ இல்லை தந்தையோ இறந்துட்டாங்கன்னா அந்த துக்க நாள் கூட போக முடியலனாலும் சரி, ஒரு வாரத்தில் ஒரு பத்து நாள் போயிட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாவே தொண்டர்கள் வந்து என்னைக்குமே மாற மாட்டாங்க.
ம். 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 இல்ல, நீங்க சொல்றது உண்மதான். இதுல நம்மளுக்கு ஒரு கொஸ்டின்லாம் நெறைய கேட்டிருக்காங்க. நீங்க ஒரு நிர்வாகியா இருக்கீங்க.
ஆ
ஒரு தொண்டருடைய வீட்ல ஒரு ஃபங்ஷன் நடக்குது.
ஆமாம்,
ஜாதி மதம் இல்லாத ஒரே கட்சி நம்மளுடைய தேமுதிக தான்.
அது தலைவர் வந்து ஜாதி கம்பார்ட்மெண்ட்டே
ஓகேங்களா? இதுல வந்து நிர்வாகிகள் வந்து ஒரு சில இடத்துலலாம் போறதில்லன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கமாண்ட் அளவுக்கு சொல்றாங்க.
அது அது வந்து நடக்கிறது உண்மைதாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குது. ஏன்னா நான் அதை வந்து நான் என்ன சொல்றேன்னா, அது வந்து மா இப்போ நாம் வந்து ஒன்றிய செயலாளர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம், ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம்.
ஏன் அது வந்து நிர்வாகிகள் இது மாரி இருக்கீங்க? ம். ம்.
மாவட்ட செயலாளர் என்ன பண்ணால் அன்றைக்கு சூழ்நிலைக்கு அவரால் வர முடியலன்னும் போது ஒரு மாதத்தில் ஒரு பத்து நாள் அல்லது ஒரு ஒரு வாரம் கழித்து நம்ம போயிட்டு தொண்டர்களுக்கு அவர்களுக்கு என்ன நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணிட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு மன ஆறுதல்.
ம், ம். சரி, சரி. ஏன்னா இதெல்லாம் நெறைய கோரிக்கையா வைக்கிறாங்க.
கோரிக்கைன்றதை விட நானே ரெண்டு மூணு டைம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து செயற்குழு பொதுக்குழு வந்து அந்நியார் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க.
ம், ம்.
அது வந்து நாங்கள் எங்கள் மாவட்டத்துக்கு வந்து செயற்குழு பொதுக்குழுக்கு தலைவர் இருக்கும்போதே வர வேண்டியது, தலைவருடைய உடல்நிலை காரணமாக அது சென்னையில் வச்சுட்டாங்க.
ம். ம்.
அவருக்கு அடுத்து அந்நியார் அவர்கள் எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
நாங்கள் வந்து ஒரு மாநாடு தான் நடத்தணும்னு ஆசைப்பட்டோம்.
ம்.
இந்த செயற்குழு பொதுக்குழுவே வந்து நாங்கள் ஒரு மா மாநாடு மாதிரி நடத்தி அந்நியாருக்கு நாங்கள் கரத்தை வலு சேர்க்கிறோம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே போன்று அந்நியார் அவர்கள் தலைமையில் மிக விரைவில் ஒரு மாநாடு ஒன்றை ஏற்படுத்த வேண்டும்.
கண்டிப்பா நீங்க கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தலைவருக்கு தலைவர் இருந்தப்போ மாநாடு போட்டது, அதுக்கு பின்னாடி ஒரு மாநாடும் நடத்த வாய்ப்பில்லை.
ம்.
அதையும் தருமபுரி மாவட்டத்துக்கே கொடுக்கணும்னு எங்களை தாழ்மையான கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம்.
நன்றிண்ணா.
எதுக்கு செஞ்சாலும் நாங்கள் சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம்.
கண்டிப்பா. நன்றி. அதுக்கப்புறம் நீங்க இந்த மாற்றுத்திறனாளியா இருக்கீங்கல்ல, நீங்க எப்படி உங்களுடைய வாழ்வாதாரம்லாம் எப்படி இருக்குங்க?
ஆ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ சிம்பிளாக இந்த ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். சிம்பிளாக ஒன்று ரெண்டு.
ம்.
அப்புறம் கவர்மெண்ட்டில் இந்த மாதாந்திர ஓய்வூதியம் அதை வச்சு தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதுலேயும் வந்து கட்சிக்குன்னு ஒரு ப என்னால் முடிஞ்ச பங்கு நான் செஞ்சுட்டு வரேன் இன்னைக்கு வரைக்கும்.
அப்படிங்களா? இன்ன வரையும்.
தலைவர் இருந்த காலத்துலேருந்து இன்றளவும் செஞ்சுட்டு வரேன்.
ம், ம். ம்.
நான் கட்சியில் வந்து நான் பணத்தை எதிர்பார்த்தெல்லாம் இந்த கட்சியில் இல்லை.
ம்.
தலைவர் கேப்டனுடைய தலைவர் வந்து தலைவர் தான் எங்களுக்கு வந்து ஒரு மாற்றுத்திறனாளி அணின்னு ஒன்று உருவாக்கி அதில் எங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்தாரு.
ம், ம்.
இல்லைன்னா கேப்டன் தேமுதிக இல்லைன்னா இந்த யுவராஜ் யாருன்னே தெரிஞ்சிருக்காது.
கேப்டன் தான்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தருமபுரி யுவராஜ்னா சொல்லுங்கன்ற அளவுக்கு தான் என்ன வளர்த்து விட்டுருக்காரு கேப்டன்.
ம். அப்படிங்களா?
கேப்டனும் சரி அந்நியாரும் சரி, இன்றளவும் அந்நியார் பா என்னை பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கீங்களா தான் கேட்பாங்க.
ம். ம்.
எதாக இருந்தாலும் தைரியமாக என்கிட்ட கேளுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே நான் எதுவும் கேட்டதில்லை.
அப்படிங்களா? ம்.
இனி வரும் காலங்களில் அந்நியார் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும்.
கண்டிப்பா, கண்டிப்பா அமையணும்.
அதே போன்று கழகத்தை மேலும் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து அனைவரும் பாடுபட்டு அந்நியார் அவர்களை முதலமைச்சர் அரியணையில் அமர்த்த வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ம்.
உங்களுடைய சேனல் மூலிமா கொஞ்சம் நிறை குறைகள் என்ன இருந்தாலும் கேட்டு தெரியப்படுத்துங்க.
கண்டிப்பா நம்ம வந்து கேப்டனுக்காக இது வந்து களத்துல இறங்கிட்டோம்.
எங்களுடைய இயக்கத்தை வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லணும்னு உங்ககிட்டயும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பா நன்றிண்ணா. திரும்பவும் வந்து நம்ம சந்திப்போம். ஒவ்வொரு மீட்டிங்லையும் சந்திப்போம். நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.